பிளே ஆஃப் அணிகளான மும்பை, RCB, Gujarat, Punjab போன்ற அணிகளை பயங்கர சர்ப்ரைஸ் செய்த டெல்லி அணி. திடீரென தலைகீழாக மாறிய பிளே ஆஃப் அணிகள், ரசிகர்கள் பேரதிர்ச்சி. அதாவது நடப்பாண்டு IPL தொடரில் நேற்றைய தினம் பஞ்சாப் அணியும் டெல்லி அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியில் பஞ்சாப் அணி வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்திலும் இருந்தது. ஏனென்றால் இந்த போட்டியோடு சேர்த்து கடந்த 3 நாட்களாக நடந்து வரும் போட்டிகளில் பிளே ஆஃப் உள்ளே சென்ற அணிகளுக்கும் பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்த அணிகளுக்கும் போட்டிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஆக அதே ஃபார்மட்டில்தான் நேற்றைய இந்த போட்டியும் தொடங்கியது. இதில் பிளே ஆஃபுக்குள் சென்ற பஞ்சாப் அணி ஒரு புறம், மற்றொரு புறமோ பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்த டெல்லி அணி. ஆகவே இந்த போட்டியில் பஞ்சாப் அணி வெற்றி பெற்றால்தான் புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடத்தை தக்க வைக்க முடியும். ஆனால் இந்த போட்டியில் வெற்றி பெற்றாலோ தோல்வியடைந்தாலோ டெல்லி அணிக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இதன் காரணமாக இந்த போட்டியில் டெல்லி அணி வந்தா வருது போனா போகுது என்று அதிரடியாக விளையாடினாலே போதும். இதனால் அந்த மைண்ட் செட்டில்தான் நேற்றைய போட்டியில் டெல்லி அணியும் களமிறங்கியிருந்தது. இத்தகைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பஞ்சாப் அணியில் ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் ஸ்டாய்னிக்ஸ் போன்றவர்களின் அதிரடியால் 20 ஓவர்கள் முடிவில் பஞ்சாப் அணி 206 ரன்கள் எடுத்துவிட்டது. இதன் காரணமாக இந்த மிகப்பெரிய இலக்கான 207 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய டெல்லி அணி ஆரம்பத்தில் அதிரடியாக விளையாட முயற்சி செய்தாலும் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை தவறவிட்டது. ஆனாலும் டெல்லி அணியில் கருண் நாயர் களமிறங்கி அதிரடியை ஆரம்பித்துவிட, அதனைத் தொடர்ந்து 5வது இடத்தில் களமிறங்கிய சமீர் ரிஸ்வி இதுவரை பார்க்காத அளவுக்கு செமையான அதிரடியை இந்த போட்டியில் வெளிப்படுத்தியிருந்தார். இவர் எதிர்கொண்ட அனைத்து பந்துகளையும் சிக்சர்கள், பவுண்டரிகள் என சாதாரணமாக விளாசி தள்ளினார். இவர் மட்டுமே 5 சிக்சர்கள் மற்றும் 3 பவுண்டரிகளுடன் வெறும் 25 பந்தில் 58 ரன்கள் எடுத்துவிட்டார். இவரின் இத்தகைய அதிரடியால் 20 ஓவர்களுக்கு முன்பாகவே 19.3 ஓவர்களிலேயே டெல்லி அணி இந்த போட்டியில் எளிதாக வெற்றி பெற்றது. அதுவும் நாம் ஏற்கனவே சொன்னது போல கடந்த 3 நாட்களாக இதே போலத்தான் IPL போட்டிகளின் முடிவுகளும் முடிவாகி வருகிறது. பிளே ஆஃபுக்குள் சென்ற ஒரு அணி, அதனை எதிர்த்து விளையாடும் பிளே ஆஃபுக்குள் செல்லாத ஒரு அணி, அதிலும் பிளே ஆஃபுக்குள் சென்று முதல் 2 இடத்தை தக்க வைக்க போராடும் அணி ஒவ்வொரு போட்டியிலும் தோற்றுக்கொண்டே வருகிறது. நேற்று நடந்த இந்த போட்டியிலும் அதே கதைதான் நடந்துள்ளது. ஆகவே பஞ்சாப் அணியின் இந்த தோல்வி என்பது புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடத்தை தக்க வைப்பதற்கான வாய்ப்பை பஞ்சாப் அணியை இழக்க வைத்துள்ளது. இதன் காரணமாக நடந்து வரும் தற்போதைய IPL போட்டிகள் மேலும் சூடுபிடித்துள்ளது. அதாவது என்னதான் பிளே ஆஃப் அணிகள் ஏற்கனவே உறுதியாகிவிட்டாலும் புள்ளி பட்டியலில் முதல் 2 இடத்தை பிடிப்பது எந்த அணி என்பதில் கடைசி வரை சிக்கல் நீடித்து கொண்டே வருகிறது. அதற்கு காரணம் பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்த அணிகள் எந்தவித பிரஷரும் இல்லாமல் அசால்ட்டாக விளையாடுவதால் எளிதாக வெற்றி பெற்று விடுகின்றனர். அதற்கு உதாரணம்தான் கடந்த 3 போட்டிகள்.
ஆக அதே வரிசையில் இன்றைய தினம் குஜராத் அணியை நம்முடைய சிஎஸ்கே அணியும் வீழ்த்துவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் தற்போதைய இப்படியான சூழல் என்பது பிளே ஆஃப் சென்ற அணிகளின் மனநிலையை மொத்தமாக குழப்பி வருகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நேற்று நடைபெற்ற டெல்லி வெர்சஸ் பஞ்சாப் அணிகள் மோதிய இந்த போட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.